அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று ஆறு, இரவு. குறள் எண் ஆயிரத்து ஐம்பத்து நான்கு. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. தம்மிடம் உள்ள பொருளை மறைத்தலை கனவிலும் அறியாதவரிடத்தில் இரத்தலும் வறியவர்க்குக் கொடுத்தலே போலாகும். தம்மிடம் உள்ள பொருளை மறைத்தலை கனவிலும் அறியாதவரிடத்தில் இரத்தலும் வறியவர்க்குக் கொடுத்தலே போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.